Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம ப பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த பனிரெண்டு ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி.
பொதுவா பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க எதுலையுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி தான். இசை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் ரிஷப ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். நிறைய கற்பனை திறன் பயங்கரமா பண்ணுவாங்க ரிஷப ராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. கற்பனைவாதிகள் ரிஷப ராசிக்காரங்க. கற்பனை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க வந்து பின் வாங்க மாட்டாங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை அடையினா கண்டிப்பா அடையணுங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நாகரிகமாக நல்ல ஒழுக்கமான ஒரு குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். நாகரிகமாக நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் ரிஷபராசிகிட்ட கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன். ஏன்னா சுக்கிர பகவானே பொதுவா சுக்கிரன் வந்துட்டாவே என்ன ஒரு சுகபோகமான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு வருஷ பலனா உடனே கொடுக்கறது. சில கிரகணம் மெதுவாக தான் யோகத்தை கொடுக்கணும். அந்த சுக்கிர பகவான் அப்படி கிடையாது. திடீர்னு வந்தவனே யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அதான் எல்லாம் சொல்லுவாங்க, சுக்கிர தசையை சுக்கிர புத்தியை வந்தா ஜாதக நோட்டை எடுத்துட்டு பார்க்க வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா அப்படின்னு. ஏன்னா திடீர்னு ஒரு உல்லாசம், திடீர் பணம், திடீர் வருமானம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஏன்னா அந்த மெயினா ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுப்பாரு சுக்கிரன். இது மட்டும் இந்த சுக்கிர பகவான்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஆசையை காட்டக்கூடிய கிரகம், இசையை காட்டக்கூடிய கிரகம், கலையை காட்டக்கூடிய கிரகம். இவர் இல்லாம எதுவுமே நடக்காது. சுக்கிர பகவான் வந்துட்டாருனாவே சுகபோக அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க.
அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நமக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும்னா தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா யார் நம்ம சேனலை பார்க்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே கர்மவினை இல்லாமல் கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மவினை கண்டிப்பாக இறைவன் கொடுத்துருப்பார். அது எப்போ வேலை செய்யணும்னா அவங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு அந்த தசாபுத்தி வரும்போது அந்த கர்மவினை வேலை செய்யும். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு பாதிக்காது. நம்ம ஆட்கள்லாம் பாருங்க, பாதிக்கும் போது தான் ஜாதகம் நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதில் கர்மவினை எடுத்து பார்க்கும்போது பயங்கரமா இருக்கும். அப்போ ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏதாவது பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, பொது பலன் பொது பலனை பாருங்கன்னு. இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படியாப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் பார்ப்போம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பாருங்க, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குருமங்கள யோகத்துல இருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார் கடக ராசியில. நாலாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க. நாலாம் பாவத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. நாலாம் இடத்துல சுக்கிரனுங்கிறது திக்பலம். நாலாம் இடத்துல கேந்திரத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். உங்களுக்கு அந்த பலத்துல உட்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசாங்க வீட்டுல அரசு கிரகத்தை வீட்டுல போய் உட்காந்துருக்காரு, நட்பு கிரக வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. இது அதை விட மிகப்பெரிய ஒரு பலம். ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. என்னை பொறுத்தவரை கன்னிகா ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் கரெக்டா பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சிம்ம ராசிக்கு பயிற்சி வந்துடுவார். அதுவும் சிம்மத்துல வந்து சூரியன் சுக்கிரன் புதன் எல்லாமே இணையுது. மூணு கூட்டணி கிரகம் உங்களுக்கு வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போகுது. என்னைய பொறுத்தவரை எதான் சொல்லல, திக்பலமா நாலாம் இடத்துல ஆகிறாரு. பயங்கரமான ஒரு யோகம் என்னைய பொறுத்தவரை ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம். நீங்க இழந்தது எல்லாமே எடுக்கக்கூடிய நேரம் வரும். ரிஷபராசியை பொறுத்தவரை நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எதிர்பார்க்காத யோகம், எதிர்பாராத வெற்றி யோகமா உங்களுக்கு வரும். என்னை பொறுத்தவரை எந்த தடைகள் வந்தாலும் சரி, தடைகளை அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை கண்டிப்பா எடுத்துக்குங்க. நல்ல யோகமா வருது என்னை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதி மூணாம் இடத்துல இருந்தாரு, கடகராசில இருந்தாரு. ஒரு அலைச்சலை கொடுத்தாரு, ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு. மைண்டு சிந்தனை ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை. வேலையில பிரச்சனை, சிறு இடமாற்றம், சகோதர சகோதரியில ஒரு பிரச்சனை, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, ஒரு மந்தமான தன்மை, தொழில் சரியாக இல்லை, மாமனார் மாமியார் ஒரு மந்தமான தன்மைகள், உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனைகள், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள் ரிஷபத்தை பொறுத்தவரையும் ஒரு சரியாக இல்லை. ஏன்னா சனி பகவானும் கொஞ்சம் வக்கரமானாரு, அதனால கொஞ்சம் ஒரு பாதிப்பு ஒரு சில பேர் கொடுத்துருப்பாரு. புதனும் உங்களுக்கு வக்கரமாகும் போது, இந்த வக்கரமா இருக்கும்போது ரெண்டு குடும்பம் வருமானத்தை கொஞ்சம் பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம், கோர்ட்டு கேஸ், இது மாதிரி அமைப்புகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குழப்பத்தில் ஆகிறது, நிறைய கற்பனைக்கு போய் ஒரு சில தடைகளை சந்திக்கிறது எல்லாமே பார்த்தது யாருன்னா ரிஷபராசிக்காரக தான். இது இப்ப இன்னொரு ஒரு யோகம் இருக்கு, இதுல குருமங்கள யோகம் சூப்பரான யோகம். இனிமே நீங்க என்னை பொறுத்தவரையும் ஒரு நிம்மதியாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை மட்டும் தான் கொடுக்கும். நான் கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை. ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் ஒரு பாதிப்பை கொடுக்கும் தவிர என்னை பொறுத்தவரை ரிஷப ராசிகள் நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. இதை கரெக்டா பயன்படுத்தினா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். என்னை பொறுத்தவரை என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேன்னா, வீடு கட்டாதவங்க, இடம் வாங்குறவங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு மொத யோகமே இதான். எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கா இருக்கட்டும், அது உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயம் இதெல்லாம் இருக்கும். வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கும். அரசாங்கத்துல வேலை பார்க்கறதுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லை அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுத மாணவ மாணவிக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய தகுதிக்கு நீங்க வர போறீங்க. ஒரு நல்ல அந்தஸ்து கௌரவமா இருக்க போறீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போது நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போறாரு. நீங்க வாழ்க்கைய வாழக்கூடிய டைம் சூப்பரான நேரம், பார்த்துக்குங்க. குடும்பத்துல இன்கம் வருமானம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு, ப்ரமோஷனை கொடுப்பாரு. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். ஒரு தலைமை அதிகாரி, மேல் அதிகாரி ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல இங்கே வேலை பார்க்குறவங்க நல்லா அனுகூலமா இருக்கும். அது மட்டும் இல்லை, நாலாம் இடத்துல ஒரு தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தொழிலில் கொஞ்சம் இப்போ இன்க்ரீஸ் ஆகி லாபத்தை கொஞ்சம் வருமானத்தை பார்ப்பார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியை தொழில் ஸ்தான அதிபதியை சனி பகவானை பார்ப்பது மிக சிறப்பு. அதுவும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பது மிக சிறப்பு. ரெண்டாம் வீட்டை வருமான தூள் அதிபதி புதனும் சேர்ந்து பார்ப்பது சிறப்பு. அப்ப இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
என்னை பொறுத்தவரையும் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல அனுகூலத்தை ரிஷபராசிக்கு அழகா கொடுக்குறாரு. தன லாபம், பொருளாதாரம் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், பார்த்துக்குங்க. நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ ஏதாவது சேமிக்கக்கூடிய யோகம் ரிஷபராசிக்கு இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்கும். நகை, பணம், பொன், பொருள் சேர்க்கை இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா வருது. படிப்பு, கல்வி, மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, ஒரு பெற்றோருக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை வாங்கி கொடுப்பாங்க. எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, கஷ்டம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமாக வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா காதல் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா இல்லாம இருக்க மாட்டீங்களே. கண்டிப்பா ஒரு சில மன சங்கடங்கள், மன சிக்கல்கள் இருக்கும். ஆனா அந்த சிக்கல்லாம் இருக்காது இனிமே. நிம்மதியாக குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு ம அனுகூலம் நல்லா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவத்தோட வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அப்ப நீங்க போகக்கூடிய பாதையிலுமே நல்ல ஒரு வெற்றி பாதையாக சூப்பராக வருது, பார்த்துக்குங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையே மாத்தி அமைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அரசியல்வாதிகள் நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். சகோதர சகோதரி உறவுகள் சார்ந்த விஷயம், தாய் மாமன் உறவு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா கம்ப்யூட்டர் சார்ந்த field, share marketing, commission agency, real estate business, police துறை, அடுத்து பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்க ஒரு நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும் இந்த காலம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்குமே இந்த லாட்ரி யோகம் பயங்கரமா வேலை செய்யும், பார்த்துக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. லாட்ரி யோகம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இனிமே வெற்றி காலம் தான் ரிஷபத்துக்கு வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம். ரொம்ப தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. நல்லா ஒரு கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணம் யாருன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க எப்போதுமே. அம்மாவை பத்தி, தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய குடும்ப ஃபேமிலியை பத்தி நல்லா ஒரு நியாயம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
ஒரு விஷயத்துல பிடிவாதம் நினைச்சா அந்த விஷயத்தை பிடிவாதமா முடிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பாக நீங்க ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போது பார்த்துக்குங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுவீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சொத்தோ ஏதாச்சும் ஒரு வாங்கக்கூடிய யோகம் நல்ல ஒரு டைம் உங்களுக்கு அழகா வருது, பார்த்துக்குங்க. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் வரும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், அரசாங்க சம்பந்தமாக எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், அரசாங்க வேலைகள், தாயோட சொத்துக்கள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய ஆளு, ரொம்ப கலை இசை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஆளு நீங்க. எல்லா விஷயத்துலையும் பாருங்க, கொஞ்சம் எதுலையுமே ஒரு கரெக்டாக ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் நீங்க தான். உங்க கற்பனை எல்லாமே நிஜமா வர வாய்ப்பு இருக்கு. கலை இசை சார்ந்த விஷயம் அனுகூலமாக வர வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா உண்டு. சிறு இடமாற்ற வேலை உத்தியோகத்துல உண்டு. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் அனுகூலம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல உள்ள பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம், குடும்பத்தை நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. அதாவது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு தைரியமான குணம் இருக்கும். தைரிய சிந்தனை இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. நகையோ பணமோ சேமிப்பு கண்டிப்பா உண்டு. ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே வெற்றி பதை வரும். மெயினாக போலீஸ், ராணுவம், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், இரும்பு சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.